Welcome to Jeni Crime Cuts. October 9, 2022, Karnataka. பொதுவா மேரேஜ் ஆக போற ஸ்டேஜ்ல உள்ள ஒவ்வொரு பொண்ணுங்களும் நம்மளோட ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்க, நம்மள நல்லா பாத்துப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைப்பாங்க. அப்படி அடியெடுத்து வைக்கிற அந்த வாழ்க்கை நல்ல முறையில அமைஞ்சு கன்சீவ் ஆகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டா அவங்களோட சந்தோஷத்தை வார்த்தைகளால சொல்லவே முடியாது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சணும், அந்த குழந்தை தன்னை அம்மானு கூப்பிடுறத பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு பல ஆசைகளோட அந்த தாய் இருப்பாங்க. ஆனா நாம இப்ப பார்க்க போற இந்த கேஸ்ல அந்த தாயோட ஆசை நிறைவேறதுக்கு முன்னாடியே 6 மாச கர்ப்பிணி பெண் இறந்து போயிட்டாங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு என்னாச்சு, இப்படி திடீர்னு இறந்து போற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. கர்நாடகா தாவங்கரை தாலுகா பக்கத்துல இருக்கிற ஐகுரு கிராமத்துல லோகேசப்பா அப்படிங்கிற நபர் வாழ்ந்துட்டு வராரு. இந்த நபரோட பொண்ணு பேரு தான் சந்திரகலா. பார்க்க அழகா இருக்கிற இந்த பொண்ணு படிப்புல கவனம் செலுத்தி நல்லா படிச்சது மட்டும் இல்லாம புத்திசாலியாவும் இருந்திருக்காங்க. சந்திரகலாவுக்கு 21 வயசானதுனால அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து சீக்கிரம் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்றாங்க. சோ பல புரோக்கர்ஸ் கிட்ட பொண்ணோட போட்டோவை கொடுத்து வரன் தேடி இருக்காங்க. அப்படி தேடினதுல கர்நாடகா சன்னகிரி தாலுகா கங்க கொண்டனக்கள்ளி கிராமத்துல வசிக்கிற 25 வயசான மோகன்குமார் அப்படிங்கிற நபரை சந்திரகலாவோட அப்பாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. சோ புரோக்கர் மூலமா ரெண்டு ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் ஒரே இடத்துல மீட் பண்றாங்க. இப்போ இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் மேரேஜ்ல சம்மதம் அப்படிங்கறனால மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. சரியா 2021வது வருஷம் சந்திரகலா மோகன்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்குது. இப்போ சந்திரகலா பல கனவுகளோட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாங்க. எல்லா புதுமண தம்பதிய போல இந்த தம்பதியும் இயற்கை அழகு நிறைஞ்ச பல இடத்துக்கு போனது மட்டும் இல்லாம சினிமா, பீச், கோவில் இப்படின்னு ஒவ்வொரு இடமா சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்ச சில மாசத்துக்கு அப்புறம் சந்திரகலா கன்சீவ் ஆகுறாங்க. இப்போ தன்னை அம்மானு கூப்பிட ஆசையா ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு நினைச்ச சந்திரகலா ரொம்பவே ஹாப்பியா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சந்திரகலா 6 மாச கர்ப்பமா இருக்கும்போது தன்னோட புகுந்த வீட்டுல இருந்து திடீர்னு மாயமாகறாங்க. இப்போ கர்ப்பிணியா இருந்த தன்னோட ஒய்ஃப் எங்க போனான்னு தெரியாம மோகன்குமார் மற்றும் அந்த நபரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. சோ உடனடியா அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாளான்னு கேக்குறாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அவ உங்க வீட்டுல தானே இருந்தா, திடீர்னு இப்படி கேட்டா என்ன அர்த்தம், அவ இங்க வரலையேன்னு சொல்லி பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் காணாம போன தன்னோட கர்ப்பிணி பொண்ணை எங்க போய் தேடுன்னு தெரியாம புலம்பிருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னோட கர்ப்பிணி ஒய்ஃப மோகன்குமார் பல இடத்துல தேடி பார்த்திருக்காரு. ஃபைனலா இதுக்கு மேலையும் தேடிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு நினைச்சு 2022 அக்டோபர் 10ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காரு. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ஒருவேளை காணாம போன 6 மாச கர்ப்பிணி பொண்ணை யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களா அப்படிங்கிற கோணத்துல இந்த கேஸை எடுத்துட்டு போறாங்க. சோ போலீஸ் சந்திரகலாவோட ஹஸ்பண்ட் கிட்டையும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்டையும் உங்க குடும்பத்துல எதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரிச்சு பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஆனா போலீஸோட இந்த முயற்சியில எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. இப்படியே பல நாட்கள் கடந்து போகுது. போலீஸ் டீமும் இந்த கேஸை சீரியஸா எடுத்து சின்சியரா வேலை பார்க்கறாங்க. அந்த பகுதியில இருக்கிற பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இப்படின்னு பல இடத்துல தேடுதல் பணியில இறங்கியிருக்காங்க. இதே சமயத்துல அந்த பொண்ணோட ஹஸ்பண்டும் பேரண்ட்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேஸ்ல ரெண்டு தரப்புல இருந்து ரெண்டு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அதாவது சந்திரகலாவோட பேரண்ட்ஸ் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எங்க வீட்டு பொண்ண மோகன்குமாருக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்து ஒரு வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகல, ஆனா அதுக்குள்ள எங்க வீட்டு பொண்ணு காணாம போயிட்டா. மோகன்குமாரோட கேரக்டரை பத்தி எங்களுக்கு சரியா எதுவும் தெரியாது. சோ அந்த நபர் தான் எங்க வீட்டு பொண்ணு ஏதாவது பண்ணிருக்கணும்னு சொல்லி சந்திரகலாவோட அப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. ஆனா மோகன்குமார் போலீஸ் கிட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, சந்திரகலாவோட கேரக்டரை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, ஒருவேளை அவளுக்கு மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடியே லவ்வர் இருந்திருக்கலாம், பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல பயந்து போய் கூட யார்கிட்டயும் சொல்லாம இருந்திருப்பா. இப்போ என்ன மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் அவ பிளான் போட்டு அவளோட லவ்வர் கூட ஓடி போயிட்டா, அவ பண்ணின தப்பால என்னோட லைஃப் ஸ்பாயில் ஆகிருச்சுன்னு சொல்லி ஆவேசப்பட்டிருக்காரு. இப்போ ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்ட போலீஸோட தலையே சுத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு தரப்புல உள்ளவங்க சொன்ன விஷயம் உண்மையா அல்லது பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காணாம போன 6 மாச கர்ப்பிணி பொண்ணு உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய சேலஞ்சா இருந்திருக்கு. சோ போலீஸ் கிட்டத்தட்ட ஒரு மாசம் இன்வெஸ்டிகேட் பண்ணியும் காணாம போன அந்த பொண்ணை பத்தின ஒரு சின்ன தகவலும் கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஃபைனலா போலீஸ் சந்திரகலா காணாம போன ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தாவங்கரை தாலுகா பகுதியில இருக்கிற எல்லா சிசிடிவி கேமராவையும் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணதுக்கு அப்புறம் 2022 நவம்பர் 24ஆம் தேதி, அதாவது சந்திரகலா காணாம போன 37 நாளைக்கு அப்புறம் இந்த கேஸ்ல உள்ள எல்லா மர்மமும் ஒண்ணு ஒன்னா தெரிய வந்திருக்கு. சந்திரகலா, மோகன்குமார் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு தன்னோட புகுந்த வீட்டுல தன்னோட திருமண வாழ்க்கைய சந்தோஷமா ஸ்டார்ட் பண்றாங்க. மோகன்குமாரும் தன்னோட ஒய்ஃப் கேக்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து சிறப்பா வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சந்திரகலா கன்சீவ் ஆகுறாங்க. கன்சீவ் ஆகுற ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் ஸ்டார்டிங்ல உடல் ரீதியா பல பிரச்சனைகள் இருக்கும். அதாவது அடிக்கடி வாந்தி வர்றது, அடிக்கடி மயக்கம் வர்றது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம சோர்வா இருக்கிறது, இப்படின்னு உடல் ரீதியான பல பிரச்சனைகளை அந்த டைம்ல சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க.
இதே நிலைமையில தான் சந்திரகலாவும் இருந்திருக்காங்க. சோ தன்னோட வீட்டு வேலையை செய்ய முடியாம அடிக்கடி பெட்லயே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி சந்திரகலா அடிக்கடி ரெஸ்ட் எடுக்கிறது அந்த பொண்ணோட மாமியார் மாமனார் இவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. சோ வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே தன்னோட மருமகளை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கன்சீவா இருக்கிற இந்த டைம்ல தன்னோட புகுந்த வீட்டுல நிம்மதி இல்லாம இருந்ததுனால அந்த பொண்ணு தன்னோட மனசை ரிலாக்ஸ் பண்றதுக்காக தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கால் பண்ணி அடிக்கடி போன்ல பேசியிருக்காங்க. ஆனா சந்திரகலா அடிக்கடி செல்போன்ல பேசுறது அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் மோகன்குமாருக்கு பிடிக்கவே இல்லை. சந்திரகலா போன்ல பேசும்போதெல்லாம் நீ யார்கிட்ட போன்ல பேசுற, உனக்கு காதலன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா, அவன் கூட தான் போன்ல பேசி தொடர்புல இருக்கியான்னு அசிங்கமான வார்த்தையை சொல்லி அந்த பொண்ணோட மனசை காயப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சந்திரகலா பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறனால அந்த பொண்ணு யார் கூட பேசினாலும் மோகன்குமார் தன்னோட மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட்டுட்டே இருந்திருக்கான். ரோட்ல நடந்து போகும்போது அல்லது ஷாப்பிங் பண்ண போகும்போது இப்படின்னு எந்த டைம்ல வெளியில போனாலும் தன்னோட மனைவி கிட்ட எந்த ஒரு ஆண் நபர் கூடயும் பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கான். அதையும் மீறி பேசினா அந்த நபர் கூட தப்பான லிங்க்ல இருக்கியான்னு கேட்டு தகாத வார்த்தையால திட்டிட்டே இருந்திருக்கான். இதனால அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆசையா பண்ணின இந்த திருமணம் இப்படி நரகத்தை விட மோசமா இருக்குன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அழுதுட்டு இருந்திருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்டுக்கு பயந்து தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறத கூட யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. கூடவே நீ வரதட்சணை பணம் நிறைய கொண்டு வரல, அதனால உங்க வீட்டுல போய் நிறைய பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அந்த பொண்ணை குடும்பத்தோட சேர்ந்து சித்திரவதையும் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேலையும் இவன் கூட வாழ முடியாதுன்னு நினைச்ச அந்த பொண்ணு யார்கிட்டையும் சொல்லாம 2022 நவம்பர் மாசம் தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட தன்னோட புகுந்த வீட்டுல நடந்த எல்லா கொடுமையையும் ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் கேட்ட அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் அந்த பொண்ணோட வலிய சுத்தமா புரிஞ்சுக்காம மேரேஜ் லைஃப்னா பல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், போக போக எல்லாம் சரியாகிரும், நீ இப்போ கன்சீவா இருக்க, இந்த டைம்ல இப்படி கோவப்பட்டு தாய் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இப்போ 21 வயசா இருக்கிற அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரியான முடிவு எடுக்கணும்னே தெரியல. வீட்டுல உள்ள எல்லாரும் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே ரிட்டர்ன் போக சொல்றாங்க. அந்த வீட்டுக்கு மறுபடியும் போகலாமா வேணாமா அப்படின்னு பல திங்கிங்ல இருந்த அந்த பொண்ணு வேற ஆப்ஷனே இல்லாம திரும்பவும் தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கே கிளம்புறாங்க. இப்போ தன்னோட ஹஸ்பண்ட் வீட்டை ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருந்த மோகன்குமார் தன்னோட ஒய்ஃப கடுமையா திட்டிருக்கான். இவன் திட்டுனது பத்தாதுன்னு அவனோட பேரண்ட்ஸும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 6 மாச கர்ப்பிணியா இருக்கிற அந்த பொண்ணு தன்னோட வலிய தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருந்திருக்காங்க.
திரும்பவும் மோகன்குமார் தன்னோட மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட்டு அடிக்கடி அடிச்சுட்டே இருந்திருக்கான். சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது சரியா 2022 அக்டோபர் 8ஆம் தேதி நைட்டு சந்திரகலா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையையும் முடிச்சுட்டு தூங்க போயிருக்காங்க. சம்பவம் நடக்க போற அன்னைக்கு மோகன்குமாரோட பேரண்ட்ஸ் வெளியூருக்கு போயிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல சந்திரகலா, மோகன்குமார் இவங்க 2 பேரும் மட்டும்தான் தனியா இருந்திருக்காங்க. இப்போ நல்லா தூங்கிட்டு இருந்த சந்திரகலா பக்கத்துல போன அவன் அந்த பொண்ணோட ஃபேஸ்ல தலையணைய வச்சு அழுத்திருக்கான். தூக்கத்துல இருந்து முழிச்ச சந்திரகலா தன்னோட கையையும் காலையும் உதறி துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணோட கழுத்தை இறுக்கமா நெரிச்சு அந்த பொண்ணை மூச்சு திணற வச்சு கொடூரமா கொலை பண்ணிருக்கான். இந்த எல்லா இன்சிடென்ட்டும் அக்டோபர் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு நடந்திருக்கு. இப்போ சீக்கிரமா அந்த பொண்ணோட உடலை டிஸ்போஸ் பண்ணியே ஆகணும்னு நினைச்ச அவன் அந்த பொண்ணோட இறந்த உடலை தன்னோட கார்ல தூக்கி போட்டு சிக்கமகளூர் மாவட்டத்துல இருக்கிற கூனகட்டா அப்படிங்கிற காட்டு பகுதிக்கு வந்திருக்கான். ஆல்ரெடி அந்த காட்டு பகுதியில சந்திரகலாவோட இறந்த உடலை அடக்கம் பண்றதுக்காக ஒரு சவ குழிய தோண்டியும் வச்சிருக்கான். சொல்ல போனா இந்த கொலைய ப்ரீ பிளானோட தான் பண்ணிருக்கான். அடுத்ததா அந்த 6 மாச கர்ப்பிணி பொண்ணோட இறந்த உடலை அந்த குழியில போட்டு மூடுனதுக்கு அப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட கார்ல தன்னோட வீட்டுக்கும் வந்திருக்கான். அதுக்கப்புறமா அவன் தான் கில்லர்னு யாரும் கண்டுபிடிச்சிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக கொலை நடந்த அந்த நாள்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம அடுத்த நாள், அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி தாமேல சந்தேகம் வராத மாதிரி தன்னோட ஒய்ஃப் அவளோட லவ்வர் கூட ஓடி போயிட்டான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கான். மோகன்குமார் தான் கில்லர்னு போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சரியா அக்டோபர் 9ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு மோகன்குமார் தன்னோட காரை எடுத்துட்டு தன்னோட வீட்டுல இருந்து வெளியில கிளம்புற காட்சி அந்த பகுதியில இருந்த சிசிடிவி கேமரால பதிவாகிருக்கு. அன்டைம்ல கார் எதுக்காக வெளியில போகுது அப்படின்னா அந்த வீட்டுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குன்னு சுதாரிச்ச போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல மோகன்குமார கஸ்டடியில எடுக்கிறாங்க. இப்படி கஸ்டடியில எடுத்த மோகன்குமார் கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இதுவரை நான் சொன்ன எல்லா விஷயமும் வெளியாகிருக்கு. குறிப்பா ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே மோகன்குமார் இந்த கொலைய பண்றதுக்கு பிளான் போட்ட விஷயம் போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஃபைனலா 6 மாச கர்ப்பிணி மனைவியையும் வயித்துல இருந்த 6 மாச கருவையும் கொடூரமா கொலை பண்ணின இந்த மிருகத்தை கோர்ட்ல ஆஜர்படுத்தி ஜெயில அடைச்சிருக்காங்க. ஆனா இந்த கொலையில இந்த நபரோட பேரண்ட்ஸ்க்கும் பங்கு இருக்குதா அப்படிங்கிற சந்தேகம் போலீஸ்க்கு இருந்துட்டு தான் இருக்கு. சோ இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. தான் மேரேஜ் பண்ணின பொண்ணு அழகா இருக்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணு மேல சந்தேகப்பட்டு அநியாயமா கொலை பண்ணிருக்கான். சந்தேகம் அப்படிங்கிற ஒரு கொடிய நோய் ஒருத்தவங்களுக்குள்ள வந்தா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத இந்த கேஸ் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸ்ல வர்ற மோகன்குமாரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.